நம்முடைய வாழ்வில் வந்து வளமை உண்டாக்குறதுக்காக சில தாந்திரிக மற்றும் mantram சம்பந்தப்பட்ட பதிவுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழு தொகுப்பாக பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வாரத்தில் ஒரு முறையாவது கண்டிப்பாக திஷ்டி சுத்தி போடணும். மூன்று மாதத்திற்கு ஒரு முறை வந்து குலதெய்வத்துடைய அனுகிரகம் ஆற்றலும் தேவை. ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நம்மளுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை கும்பிட வேண்டும். ஒரு நாளைக்கு ஒரு முறை ஆச்சும் அந்த தெய்வத்தை நினச்சி நம்ம வழிபட்டுக்கணும். அடுத்து ஆறு மாதத்திற்கு ஒரு முறை வந்து கடல் நீரில் குளிக்கிறது நல்லது. மாதத்திற்கு ஒரு முறை விநாயகரை வழிபடுறது சிறந்தது. இந்த தெய்வ சம்பந்தப்பட்டதுலையும் இந்த மாந்திரிக ரீதியாக உள்ளதுலையும் நம்பிக்கை அற்றவங்க அந்த மற்றவருடைய பார்வை ரீதியான உபாதைகள், அதாவது வாரத்துக்கு ஒரு முறையாவது சுற்றி போட்டுக்கணும். யாரும் செய்ய முடியாத வேலையை நம்ம வந்து விரைவில் செஞ்சு முடிக்கிறதுனாலையும், இல்லை மற்றவர்களை விட நம்மளை வந்து தனியாக ஒப்பிட்டு பேசக்கூடியதாகவும் இருக்கிறப்ப பல பேர்த்துடைய கண்கள் வந்து நம்ம மேலே படும். அப்படிங்கிறப்ப அதில் வந்து ஏதாச்சும் ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு தேங்காய், இல்லை ஒரு பூசணிக்காய் வாரத்தில் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை பண்ணுறாங்கன்னா சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் இந்த வேலையை பண்ணலாம். அப்படி சுற்றி போடாமல் இருக்க பட்சத்தில் வந்து பல கண்கள் சேர்ந்து நம்மளுக்கு வாகனத்திலேயோ அல்லது வீட்டிலேயோ இல்லது உறவினர்கள்லையோ பலவித சண்டை சச்சரவு யுத்தங்கள் ஏற்படும். அதனால தான் சொல்லியிருக்காங்க, கண்ணும் பல்லும் படக்கூடாது. அப்படி பட்டா வந்து நம்மளுக்கு பெரும் பாதிப்பை உருவாக்கும். சொல்றது புரியுதுங்களா?
பத்து கண்ணு பட்டா அந்த இடத்துல வந்து படாததும் பட்டு போயிடும். அதே போல் பத்து பேருடைய அந்த கூர்மையான விழிகள் நம்ம மேலே பட்டா நம்மளுக்கு உடல் ரீதியான அந்த அடுத்தபடியாக நம்ம அந்த செய்யக்கூடிய காரியம் வந்து நல்லபடியாக இருக்காது. ஏன்னா ஒரு முறை அந்த காரியத்தை நல்லா வந்து எந்த ஒரு தடையும் தாமதம் இல்லாமல் அந்த காரியத்தை நல்லா பண்ணி முடிச்சிருப்போம். அதனால பல பாராட்டுக்கள் நம்மளுக்கு உண்டாயிருக்கும். அடுத்த தடவை வந்து அந்த காரியத்தில் வந்து நம்மளுக்கு அந்த ஒரு வெற்றி கிடைக்காது. அதுக்கான காரணத்தினால தான் வாரத்திற்கு ஒரு முறையாவது நம்மளை வந்து சுற்றி போட்டுக்கணும். ஒரு எலுமிச்சங்கனி இருக்கட்டும், இல்லை ஒரு சூடமாக இருக்கட்டும், அதை வச்சு நம்ம தலையை வலதுபுறமாக இடதுபுறமாக சுற்றிட்டு வாசல்லையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ இதை வந்து பற்ற வச்சிடலாம். எலுமிச்சம்பழத்தை எட்டி போடலாம், மிதித்து இடது காலில் மிதித்து புழிஞ்சு விட்டுறலாம். அடுத்து ரெண்டாவது குலதெய்வ வழிபாடு. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு எதிரியாளாக இருக்கட்டும், இல்லது சக மனிதராக இருக்கட்டும், அல்லது நம்மளுடைய பழகக்கூடிய ஆளுகளாகவே இருக்கட்டும், அவங்க நம்மளுக்கு செய்யக்கூடிய இடையூறு வந்து நம்ம முத முத யார்கிட்ட போய் அதை முறையிடணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வழி வழியாக குளங்குளமாக வரக்கூடிய குடிவழி தொப்புளுக்குடி ரீதியாக வரக்கூடிய குலதெய்வத்திட்ட தான் முதல்ல முறையிடணும். எந்த ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், குடும்ப ரீதியான பிரச்சனையாக இருக்கட்டும், தொழில் ரீதியான பிரச்சனையாக இருக்கட்டும், அப்படி அந்த தெய்வத்தை முறையிட்டு அந்த காரியம் செயல்படவில்லை என்றால் மற்ற தெய்வத்தை நோக்கி செல்லலாம். யாராச்சும் ஒருத்தவன் நம்மளை துன்புறுத்தினாலோ பண்ணாலோ முதல்ல வந்து சின்ன குழந்தையில இருக்கும்போது யார்கிட்ட முதல்ல சொல்லுவோம்? அம்மா அப்பா, அதுக்கப்புறம் தானே மற்ற ஆள். அதுபோல் அந்த தெய்வத்திட்ட முறையிட்டு அதன் பிறகு மற்ற தெய்வம் முறையிடுறது சிறப்பு. காரிய தடை, அதுக்காக கணபதி, அதாவது ஒரு மாதத்துல கணபதியை கும்பிடுறது வந்து ரொம்ப நல்லது. எப்பேற்பட்ட காரிய தடையையும் நீக்கி வல்லமை வந்து அந்த சங்கடகரா சதுர்த்தி அந்த திதிக்கு அந்த வல்லமை உண்டு. அந்த திதியை வரக்கூடிய நாளில் வந்து கணபதியை போய் வழிபடுறது ரொம்ப சிற சிறப்பானதாக இருக்கும். அன்னைக்கு வந்து ஒரு தேங்காய் அதை வச்சு நம்ம தலையை சுற்றி அந்த இடத்துல நல்லா அப்படின்னா மனதார வேண்டிக்கணும். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு காரியம் நான் செய்யக்கூடிய காரியமாக இருக்கட்டும், இல்லை நான் அப்போதைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய காரியமாக இருக்கட்டும், எதுலேயும் எந்த ஒரு தடையும் வரக்கூடாது, எனக்கு சஞ்சலத்தையும் ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலையை சுற்றிட்டு அந்த தேங்காய் எப்படி உடைக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கட்டை விரலுக்கு பக்கத்தில் உள்ள விரல், நடுவிரல், மோதிர விரல், இந்த மூன்று விரலில் வந்து மூன்று கண்ணிலிருந்து வரக்கூடிய நாடி இருக்குது பார்த்தீங்களா, அதாவது நரம்பு தனித்தனியாக இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்று ஒன்றுலையும் ஒரு ஒரு கை இருக்கணும்.
அப்படி வச்சுட்டு அந்த தேங்காயை நம்ம வந்து மேற்கு புறமாக பார்த்து தான் உடைக்கணும், கிழக்கு திரும்பி உடைக்கக்கூடாது. மேற்கு புறமாக பார்த்து தான் உடைக்கணும். அப்படி உடைக்கிறதுனால வந்து நம்மளுக்கு சகல விதமான தடைகளையும் நீக்கப்படும். அடுத்து கடலை குளிக்கிற சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? இது ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரே இடத்துல இருக்கக்கூடிய ஆள் இல்லை, ஒரு பலவிதமான இடத்தை நோக்கி நோக்கி மாறி மாறி செல்லக்கூடியது. அந்த ஒரு மாத பொழுதுல வந்து ஒரு தீட்டுக்கள் நிறைந்த இடத்துக்கும் போயிருக்கலாம், இல்லை ஒரு அசுபமான இடத்திற்கும் போயிருக்கலாம், இல்லை வேற ஒரு ஆள் தொட்டு வந்து நம்மளை தொட்டும் போயிருக்கலாம். அது இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த கடல் நீர்ல போய் குளிக்கிறதுனால வந்து நம்மளுக்கு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்பேற்பட்ட எதிர்முறை சக்தி நம்மள்கிட்ட இருந்தாலும் நீங்கி நம்மள்கிட்ட ஒரு தெய்வீக ஆற்றலையும் அனுகிரகத்தையும் நம்ம உடம்புல கொடுக்கும். சொல்ற புரியுதுங்களா? அதுபோல கடல்ல வந்து குளிக்கிறத வந்து கொஞ்சம் வழக்கப்படுத்திக்கிட்டீங்கன்னா, அந்த ஆன்மீக லைன்ல உள்ளவங்களும் இந்த மாந்திரிக லைன்ல உள்ளவங்களும் இப்படி வந்து கடல் குளிக்கிறது வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அந்த கடல்ல குளிச்சுப்புட்டு முதல்ல சூரியனை நோக்கி வழிபட்டுட்டு அதன் பிறகு அருகில உள்ள பழமையான கணபதியை வழிபடுறது வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இது மாட்டம் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம செய்யறதுனால நம்முடைய வாழ்வும் வளமாக இருக்கும். நம்ம வாழ்வு வளமாகணும்னா இது மட்டும் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து செஞ்சா போதுமானது. சொல்றது புரியுதுங்களா? இது போல நம்ம செய்யாத பட்சத்துல வந்து பலவிதமான இன்னல்களுக்குள்ள மாட்டிக்கிட்டு நம்மளுக்கு உண்மையே புரியாது. என்ன ஏது இவ்வளோ நல்லா போய்கிட்டு இருந்தது, ஏன் இப்படி இருக்கு அப்படிங்கிற மாரி நம்மளை சிந்திக்க தோன்றும். அந்த சிந்தனைக்குள்ளேயே முழுவதுமாக ஆட்கொண்டு நம்ம வந்து அதுக்குள்ளேயே ரொட்டேஷனாக அதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த சிறிய தாந்திரிக விஷயத்தையும் செய்கிறதுனால வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சிறப்பான மாற்றம் கிடைக்கும். அடுத்து மந்திர ரீதியாக சொல்லக்கூடிய வாழ்வில வளமை சேர்க்கக்கூடிய மந்திரங்களை பார்க்கலாம். ஒரு குருவுக்கான மந்திரம், இதை வந்து தினந்தோறும் சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்கு குரு குருவுடைய பரிபூர்ண ஆற்றலும் அருளும் கிடைக்கும்.
ஓம் ஸ்ரீம் குருப்யோ நமக, ஹரிஹி ஓம் குருவே நமக அப்படிங்கிற மந்திரத்தையும் சொல்லலாம். அடுத்து அந்த வாழ்வில் வளமை, வளமைன்னா முதல்ல யாரு? லக்ஷ்மி தேவி. அந்த தனவர்ஷினி என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மியோட மூல மந்திரத்தை நம்ம இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். இது சொல்கிறதுனால வந்து நம்மளுக்கு வந்து தினம்தோறும் இந்த மந்திரத்தை சொல்ல முடியாதவங்க வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா மாலை ஆறு மணிக்கு ஒரு தீபம் ஏற்றிட்டு ஒரு சின்ன ஒன்று படையில போட்டுட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஹரி ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் தனவர்ஷினி லக்ஷ்மீர் ஆகச்ச ஆகச்ச மம மம கிருஹ கிருஹ திக்ஷ திக்ஷ ஸ்வாஹா. இந்த தனவர்ஷினி லக்ஷ்மியுடைய மூல மந்திரத்தை சொல்றதுனால நம்மளுக்கு தனமானது தடையின்றி நம்மளுக்கு நல்ல முறையில வந்து சேரும். சொல்றது அப்படிங்களா? இந்த லக்ஷ்மியுடைய மந்திரத்தை உபயோகம் பண்ற பொழுது தாமரை மலர் இருக்க பார்த்தீங்களா? அந்த தாமரை மலருடைய ஒவ்வொரு இதழ் இருக்க பார்த்தீங்களா? அந்த இதழை எடுத்து அந்த லக்ஷ்மி படமோ அல்லது அந்த லக்ஷ்மி சிலையோ நினைச்சு இந்த மந்திரத்தை சொல்லி போடுறப்ப கண்டிப்பாக தன ரீதியான தட்டுப்பாடுகள் அந்த குடும்பத்தில் இருக்காது. இது வந்து நூறு சதவீத உண்மை. இதை நீங்கள் வெள்ளிக்கிழமை பொழுதுல லக்ஷ்மி படத்துக்கு முன்னாடி இதே போல தாமரைய ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஏழு தாமரை இலை வாங்கிக்கோங்க, இல்லைன்னா ஒரு பதினோரு தாமரை பூ, அந்த தாமரை பூ வாங்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி ஒவ்வொரு இதழாக அந்த லக்ஷ்மி படம் அல்லது லக்ஷ்மி செலக்டை போட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வாரத்துக்குள்ள இந்த லக்ஷ்மி அதாவது தன தடை இருக்காது, வந்து சேரும், ஏதாவது வழியில வந்து நமக்கு சேரும். அடுத்தது அந்த கணபதிக்கு சங்கடகரா சதுர்த்தி அன்று சொல்ல வேண்டிய mantram ஓம் மகா கணபதி, சக்தி கணபதி, சங்கர கணபதி, சகலவிதமான தடைகளை நீக்கி வாழ்வில் வளம் தருவாய். மகா கணபதியே பாதம் சரணம் அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு சின்னோண்டு படையல் போட்டுக்கிட்டு கணபதி படமோ சிலையோ வைத்து இதே போல இவருக்கு அருகம்புல்லால இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி போடுறப்ப நம்மளுக்கு சங்கடங்களையும் சஞ்சலத்தையும் தீர்த்து வைக்கும். அந்த அருகம்புல் அர்ச்சனை பண்ணிட்டோம்ல, அதில் ஒரே ஒரு அருகம்புல்ல நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு அல்லது குடிக்கக்கூடிய நீரில் சேர்த்து குடிக்கிறதுனால வந்து நம்மளுக்கு அந்த செல்வ ரீதியாக இல்லை உற்றார் உறவினர் ரீதியாக தொழில் ரீதியாக வரக்கூடிய தடை இருக்காது. சொல்றது புரியுதுங்களா? இந்த சொல்லக்கூடிய mantram ஃபுல்லாக பழமையான mantram தான். இதை உபயோகம் பண்ணி வாழ்வில் மாற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக இதை செய்து பார்க்கலாம். அடுத்ததாக ஒரு ஐந்து கிராம்பு எடுத்துக்கிட்டு இதை வந்து ஒவ்வொன்றையும் ஒரு ஒரு நாள் நம்மளுடைய வாயில் கடகாப்பல்ல வச்சுக்கணும். வச்சுட்டு ஓம் மகாலட்சுமி தன்வசமாக வசி வசி ஸ்வாகா, ஓம் மகாலட்சுமி தன்வசமாக வசி வசி ஸ்வாகா இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு நம்முடைய கடவாய்ப்பல்லில் பதினோரு முறை அல்லது இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று இதே போல் உச்சப்படையில் சொல்லி வர்றதுனால வந்து அந்த மகாலட்சுமியோட பரிபூர்ண ஆற்றல் மருளும் கிடைக்கும். இந்த கடவை பயிரில் வச்சிருக்கிறத வந்து யாருடைய காலும் பதாட படாத இடத்துல அல்லது தண்ணீரில் போட்டுடலாம். நம்ம ஆன்மீக சேனலில் ஒவ்வொரு ஒரு தொகுப்பும் பயனுள்ளதாக நம்ம கொடுத்துக்கிட்டு வரோம். மேலும் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணலாம். மேலும் அடுத்த ஒரு பதிவுடன் தங்களிடமிருந்து விடைபெறுவது சிம்ம மகா காளி யூடியூப் சேனல் நேரலை. நன்றி, வணக்கம்.